சார் வணக்கம் sir, Ranipet low budget sir பேச பாருங்க. சரியான வெயில் சார், ஒன்றும் முடியல பாருங்க. எப்படி தூக்கி பிடிச்சி வெயில் வரும், செம்ம வெயில். என்ன பண்ணுறது, வெயிலில் வீடியோ போட ரெண்டு நாளாக வீடியோ போடலாம் போட முடியல, கஷ்டமாகுது. எத்துட்டே போடுறேன் சார். வணக்கம் sir, Ranipet low budget sir பேச பாருங்க. அட்டகாசமாக தெல்ல தெளிவாக செம்ம குவாலிட்டியாக நிறைய வண்டி வந்து பாருங்க. இதை சொல்கிறத விட ஒரு சின்ன ஒரு விஷயம் பாரு சார். நான் எங்கேருந்து வரேன்னு சொல்றீங்களா? அதாவது நான் நினச்சது நடக்கணும்னு சொல்லிட்டு வேண்டி இருந்தேன், நினச்சி நடந்துச்சு. இன்னைக்கு போயிட்டு அதாவது முதியோர் இல்லம் அங்கே போயிட்டு வந்தேன். போயிட்டு கிட்டத்தட்ட அறுபது அறுபத்தஞ்சி பேருக்கு என்னால் முடிஞ்ச உதவி செஞ்சுட்டு வந்தேன். நான் வீடியோ போடுறேன் பாருங்கள். நம்ம நம்மளால் முடியாத எதுவுமே கிடையாதுங்க. நினச்சி நடந்துச்சு. அது என்னான்னு உங்களுக்கே தெரியும், நான் சொல்ல வேண்டியதில்லை. கண்டிப்பாக நிறைவேறிடுச்சு. அதாவது தொண்ணூறு பர்சன்டேஜ் ஆகிருக்குது, இன்னும் பத்து பர்சன்டேஜ் மொத்தம் முடிச்சு உங்களுக்கு எல்லாம் சொல்கிறேன். அட்டகாசம் வண்டி பாருங்கள், செம குவாலிட்டியாக தரேன். ஒரு தமாசா விஷயம் பாருங்களா, ஒரு அண்ணன் சொன்னார், என்னன்னாக்கா ஒரு வீட்டில் ஒரு பிச்சைக்காரன் போயிட்டு அம்மா தாயே பிச்சை போடுமான்னு கேட்டுக்கிறாரு. அங்கேருந்து அந்த அம்மா திருப்பி திரும்பி வெளியே ஓடியாந்து கிட்ட வந்து, ஏயா நல்லா தாங்கிற குத்துக்கலாட்டங்கிற, எங்கன்னா வெளியே போய் சம்பாதிச்சுனாக்கா ஒரு இப்போ ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபா நூறுரூவா இரநூறுபா சம்பாதிக்கலாம், நல்லா இருக்கிறியா, எங்கன்னா வயசு சம்பாதிக்கலாம், பிச்சை அடிக்க கேட்டாங்க. அந்த ஆள் கோவப்படாமல், அம்மா நீ கூட பார்க்கறதுக்கு டிஸ்கோ சாந்தி மாரி இருக்கிற, நல்லா இருக்கிற, நீ சினிமா தேட்டர் போயிருந்தா சினிமாவுக்கு போயிருந்தா நடிச்சிருந்தனாக்கா கோடி கோடியாக சம்பாதிச்ச கூடாது, இங்கே ஏன் வீட்டில் இருக்கிறவங்களாம் வெடிச்சு கொட்டிங்கிற நீ அப்படின்னோடனே அந்த அம்மாவுக்கு அப்படியே கண் கலங்கிடுச்சு. அந்த அம்மாவுக்கு ஐயோ என்ன சினிமா நடிகர் சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, இத்தனை வருஷமாக நான் வெடிச்சு கொட்டிக்கிறேன், சோறு கொட்டிக்கிறேன் கொட்டிக்கிறேன், என்னை பற்றியும் சொல்ல எங்கேருந்து வந்து நீ சொல்லிட்டியாப்பா இந்தாப்பான்னு சொல்லிட்டு சுட சுட ரெண்டு தோசை சுட்டு போட்டாங்களாம், நீ தான்டா என் தம்பின்னு. அதனால் கோவத்தால் நம்ம எதுவும் ஜெயிச்சு காட்ட முடியாது. அன்பாக பேசி பாருங்கள். இதுவே கோவமாக பேசியிருந்தா நான் திருப்பி பேசினா அந்த இட்லி கூட வந்திருக்காது. அதனால் சொல்கிற பாருங்கள், நம்ம வார்த்தை பேசுகிற வார்த்தைங்க வந்து அன்பாக பேசி பாருங்கள், நம்ம நல்லா இருப்போம். இப்போவும் சொல்கிறேன் எப்போவும் சொல்கிறேன் பாருங்கள், பெத்த தாய் தப்புன்னு விட்டுறாதீங்க. ஆயிரம் பணம் இருக்கட்டும், ஆயிரம் காசு இருக்கட்டும், கோடி கோடியாக சேர்த்து வச்சுருங்க. அதாவது பணத்தை விட குணமும் இருக்கணும். நீ பாருங்க, ஆண்டவன் வந்து எனக்கு ஏதோ கொடுத்துருக்குறான், அது பெருசாக நினைக்கல. எல்லாருக்கும் தான தர்மம் பண்ணணும், அன்னதானம் பண்ணணும் எல்லாம் நினைக்கிறேன் நான். நீங்களும் செய்யுங்க. என்னடா ஒரு அன்னதானம் பண்ணிவிட்டு இதெல்லாம் பண்ணிவிட்டு சொல்லி காட்டுறேன் அப்படின்னு இந்த கைக்கு இந்த கை தெரியக்கூடாதுன்னு நான் என்ன சொன்னாக்கா, எனக்கு ஒருத்தர் சொன்னாங்க, அதை நான் செய்கிறேன். இப்போ நான் சொல்கிறேன், நீங்கள் செய்து உங்கள் குடும்பம் நல்லாயிருக்கும். நான் அதை தான் சொல்ல வரேன். நான் என் பெருமைக்காக நான் இதுக்கும் நான் எதுக்கும் சொல்ல மாட்டேன். நான் செய்கிற மாதிரி நீங்களும் செய்து பாருங்க, உங்கள் குடும்பம் நல்லாயிருக்கும். அதை தான் அந்த எண்ணத்தில் தான் நான் வீடியோவும் போகிறேன் எல்லாமே. பாருங்கள், அட்டகாசமாட்டி பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் டாட்டா விஞ்சர் பாருங்கள், ரெண்டு லட்சத்தி இருபதாயிரத்துக்கு நான் தர்றேங்க. சூப்பர் ரேட்டு, கிட்ட வாங்க. இன்னும் கூட நான் ரெண்டு உடச்சி கூட வாங்கி தரேன், கிட்ட வந்து பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு நான் தரப்பட ஒரு லட்சத்தி தொ- தொண்ணூத்தஞ்சாயிரத்துக்கு நான் தரேங்க, பெட்ரோல். அடுத்து பாருங்க, ஷிஃப்ட் பாருங்க. இன்னைக்கு மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு இருபத்தாறு வரைக்கும் பேப்பர் கரண்டுச்சு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம், ஒன்று அறுபத்தஞ்சாயிரம், ஒன்று அறுபது சொல்லிடுறாங்க. ஒன்று ஐம்பத்தஞ்சு சுகரா ரேட் தரேங்க. அடுத்து பாருங்க, இந்த எயிட் ஹண்ட்ரட் பாருங்கள், ஒரு லட்சத்தி பத்தாயிரத்துக்கு இந்த வண்டி தரேங்க. இது மாதிரி இண்டிகோ பாருங்க, சிஆர் ஃபோர்லேருந்து டீசல் நச்சு டீசல் செம்மையாக இருக்கும் பாருங்க வண்டியை. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூத்தஞ்சு ரூபா இந்த தரேங்க. பன்னெண்டு பதிமூணு ரிஸ்ட்டு அட்டகாசமாக ஸ்விஃப்ட் டீசல் டீசல் நச்சுன்னு பாரு. ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று ரிஸ்ட்டு ஓனர் ரெண்டு owner T N seventy three local number தான் வண்டி. நாலு டயரு சஸ்பென்ஸ் ஏசி ஈஸிலாம் பர்ஃபெக்டாக இருக்குது சார். நான் தரப்பட்ட கஸ்டமர் மூணே கால் ரூபாய் கேட்குறாங்க. அப்புறம் மூணு பாஞ்சு கேட்குறேன், மூணு உடச்சி நான் வாங்கி தரேன். பணத்தை கண்ணில் காட்டுங்க, எடுத்து கொடுத்துட்றேன். நல்லா இருக்கும் வண்டி. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லா காரில் இருக்குது. நாலு டயர் சஸ்பென்ஸ்லாம் அருமையாக இருக்கும். அதே மாதிரி சாண்ட்ரோ பாருங்கள், பிளாக் கலர் சாண்ட்ரோ சூப்பராக இருக்கும். பிளாக் கலர் சாண்ட்ரோ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு ஏழு ரெஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது பேப்பர் ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கெட்ட வாங்க பேசி தரேன். அடுத்து பாருங்கள் எயிட் ஹண்ட்ரட் பாருங்கள், யாருமே தர முறை ரேட்டு பாருங்கள். ரெண்டாயிரத்தி ஒன்று மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு paper current insurance current F C எல்லாமே கரண்ட்டு பெட்ரோல். நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபாய் இந்த வண்டி தர்றேங்க. அடுத்து பாருங்கள் குவாலிஸ் பாருங்கள், ரெண்டாயிரத்தி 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 நாலு மாடல் நல்லா இருக்கும் வண்டி. எஃப்சி இருபத்தாறு பேப்பர் கரண்ட்டு. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. கிட்ட வாங்க, ரெண்டு வருஷம் முன்ன பின்ன பேசி தரேன். அடுத்து பாருங்கள் ஈயான்னு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அருமையான வண்டி ஈயானு. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான ரேட்டுனா ஒன்று தொண்ணூறுக்கு கிட்ட வாங்க, நெகசில் முன்ன பின்ன பேசி தரேன். விட்றாதீங்க, ஏன்னா நிறைய வண்டி இருக்குது. அடுத்து பாருங்கள் இந்த ஓமினி பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லா காரிலும் இருக்குது. ஒரு ரூபாய் கேட்குறாரு, கிட்ட வாங்க முன்ன பின்ன பேசி தரேன். இந்த டாட்டா நானோ பாருங்கள், டாட்டா நானோவில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் ரெண்டு ஓனர் பெட்ரோல். நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் அறுபத்தஞ்சு ரூபாய் இந்த வண்டி தரேங்க. நீ எழுபது ரூபாய் எழுபத்தஞ்சு ரூபா எண்பது ரூபா விற்குது, அறுபத்தஞ்சு ரூபா தரேன். காயிற வெயிலில் முடியுது, சரியான வெயில் சார். இருந்தாலும் வீடியோ போட்ட ரெண்டு நாள் ஆச்சு வீடியோ போட்டு, அதனால் போடுறேன். அடுத்து பாருங்கள் ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்பது ரூபாய் பேப்பர் கரண்ட்டு அசன்ட்டு பெட்ரோல் வண்டி தான், ஒன்று இருபதுக்கு ஆகும். இந்த பாருங்கள் வாங்க அடுத்த பக்கம் லைனாக இருப்பேன். இது வந்து டாட்டா இண்டிகோலேருந்து டீசல் வண்டி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க நைசில் பண்ணி தரேன். இந்த பாருங்கள் ஓம்னி பாருங்கள், ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று ரிஸ்ட்டு ரெண்டு ஓனர் எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க பேசி தரேன். ஐ டென் பாருங்கள், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் ரெண்டு ஓனரு. ஐ டென் பாருங்கள், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் ரெண்டு ஓனர் நான் சொல்லிக்கிறேன் பாருங்கள். அட்டகாசமாக வண்டி பாருங்கள். கஸ்டமர் மூணே கால் ரூபா சொல்கிறாங்க, நீ மூணாயிரம் விற்றுக்குது அப்படி இப்படி பேசி மூணு ரூபா ரெண்டு தொண்ணூறுக்கு கிட்ட வாங்க.
என்னை பற்றி தெரியும். பணத்தை கண்ணில் காட்டுங்க, ஒரு ரெண்டு எழுபத்தஞ்சு கூட பேசி எடுத்தாரேன். நான் சொல்கிறேன், பணத்தை கண்ணில் காட்டுங்க எடுத்தாரேன். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு வருஷம் ஐ டென் பாருங்கள். இது வந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், ஒரே ஓனர் தான். ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க, கிட்ட வாங்க பேசி எடுத்தாரேன். இது பாரு ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், ரெண்டே ரெண்டு ஓனர் தான். ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க, ஒன்று நாற்பத்தஞ்சு பண்ணலாம். ஸ்விஃப்ட் டிசைர் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ரெண்டு ஓனர். நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. இந்த பிகோ பாருங்கள், சூப்பராக இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ரெண்டே ரெண்டு ஓனரு. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபதாயிரத்தி தரலாங்க. நிறைய வண்டிக்குது, விட்றாதீங்க. இன்னும் நிறைய பாருங்கள். இது ஒரு ரயில்டே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம காஞ்சிபுரம் மாவட்டம். அவர் அண்ணன் வந்து நம்மக்கிட்ட வண்டி வந்து வந்து பார்த்துன்னு போயின்னு போய் வருவார். ரொம்ப உடம்பு சரியாக, ரொம்ப பின்னுக்கு கவர்மெண்ட் ஜாப் அண்ணன். அப்போ பார்த்தினாக்கா இந்த வயிறு உப்பசமாகி போய் தண்ணி நீர் வராமல் இங்கே ஆப்ரேஷன் பண்ணி வெளியே வந்திருப்போம். அவரால் நடக்கூட முடியாது. இன்றைக்கி அண்ணன் வந்துருக்காரு. அது உக்காங்கிறா பாருங்க, திருப்பி காட்சியார் அண்ணன் உக்காங்கிறா பாருங்க. அவர் தான் இன்றைக்கி நடந்து வந்துடுறாரு. சரணா நீ சொன்ன ஒரு வார்த்தை நானா என்ன தெரியுங்களா சொன்னேன் நான், அண்ணோ உடம்பு சரியில்லையா, உடம்புக்கு வந்து நோய்க்கு வந்து இடம் கொடுக்காதுன்னு சொல்கிறேன். அதாவது நோய்க்கு இடம் கொடுத்து வச்சுக்கோ, அந்த நோய் வந்து நம்ம உடம்புல உக்காஞ்சிக்கும். அந்த நோய் எதிர்த்து நின்று பாருங்க, என்ன பண்ணும்? அட இந்த ஆள் உடம்புல இருக்குது ஏந்து ஓடிப்படலான்னு ஏந்தோ ஓடிப்பிடும். ஒருத்தர் உடம்பு சரியில்லை பத்துக்காதீங்க, தயவுசெய்து சொல்கிறேன். ஏந்து நடந்து பாருங்க, போய் பாருங்க, அதே ஞாபகமாக இருக்காதீங்க, ஓடிப்பட. அண்ணன் ஏந்து வந்து வண்டி எடுத்து வந்துட்டாரு. இப்போ வந்து ஒரே வார்த்தையில நடந்து வந்துட்டாரு பாருங்க, சூப்பரா. அதனால் நோய்க்கு இடம் கொடுக்காதீங்க. ஏன் நோயை பார்த்து நம்ம பயந்து ஓடணும், திப்பு திப்பு திப்புன்னு, ஐயோ இந்த ஆள் உடம்பு இருக்கக்கூடாதாப்பா ஓடிடணும்னு சொல்லிட்டு. அதனால் உற்சாகத்தோடு வாழ கற்றுனா அட்டாசம் வண்டி வண்டி விட்டுறாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா இதோட இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் கார்ஸு. யார் கேட்டாலும் சொல்லுவாங்க. ஃபோன் பண்ணுறதை விட நேரடியாக வாங்க. நிறைய ஃபோன் என்னால் அட்டன் பண்ண முடியாது. ரெண்டாவது பார்த்தா லோன் ஆப்ஷன் என்கிட்ட கிடையாது. நேரடியாக வாங்க. அம்மா அப்பா விட்டுறாதீங்க. இப்போவும் சொல்கிறேன், எப்போவும் சொல்கிறேன் பாருங்கள், நம்ம வாழ்கிற வாழ்க்கை சந்தோஷம் வாழ்ந்துட்டு போகணுங்க. அதாவது இருந்தோம் வாழ்ந்தோம் செத்தோன்னு இருக்கக்கூடாதுங்க. எதனா ஒன்று சாதனை பண்ணிடணும். நீங்கள் நம்பாட்டிங்க. போன வாரம் வந்து அதாவது நாலு நாளைக்கு முன்னே நான் எங்கள் எங்கள் குடியாத்தை சேர்ந்தவர் ஒருத்தர், எங்கள் ரிலேஷன் தான் அவர். அவர் இறந்துட்டு இருக்கிற இறந்துட்டார். அது எங்கள் அம்மா எல்லாமே போயிருந்தாங்க, எங்கள் அப்பாலாம் போயிருந்தாங்க. அப்போ போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தெருவேணா இருபது வீடு நான் கரெக்டாக எங்கள் சொந்தக்காரங்க எல்லாம் போய் நிற்கிறாங்க, எல்லாருமே நிற்கிறாங்க. அவர் எடுக்க மாட்றாங்க. என்னன்னாக்கா அவர் இறக்க சொல்லியா சொன்னாரா, டேய் நான் இறந்துட்டாக்கா என்னை தார தப்பட்டை வச்சு நல்லா வச்சு பாட்ட பட்டாசு வச்சு ட்ரம்ஸ் வச்சு எடுத்து போன சொன்னாராம். ஆனால் அந்த தெருவுக்கு இருபது பேர் எடுக்க விட மாட்டோம், நாங்களாம் பேசுகிறோம். சொந்தக்காரன் பார்த்தா எடுக்க மாட்டேன் போயா, எடுக்க மாட்டேன் போயா அப்படின்னு சொல்லிட்டு நீ யாரை கூட்டினா கூட்டுவான்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டு போனார். சாவ சொல்லி சொல்லிட்டு போனார் சொல்லிட்டு இருபது பேர் நிற்க வச்சு பேனர் வச்சு நல்லா தார தப்பட்டை பட்டாசு வச்சு எத்தனை பேர் எடுத்தாங்கண்ணா. அப்போ எந்த அளவுக்கு அவர் பேர் பார்த்தீங்களா, அவர் இறந்தா கூட அந்த பேர் பார்த்தீங்களா. அதுதான் சொல்கிறது, நம்ம இருந்தோம் வாழ்ந்தோம் சத்தோட ஏன்னா ஒரு பேர் நிலச்சி நிற்கணும். நாங்களே ஆட்சிப்பட்டோம், நாங்களே பாடுறா இவருக்கு எவ்வளோ பேர் சுட்டு அந்த அளவுக்கு பேர் பாருங்க. எங்கள் அம்மா வந்து பெருமையாக சொல்லுது.
அவருக்கு உடம்பு சரியான.
அதேமாரி அவர் காஞ்சிபுரத்தில் வந்துட்டு பாரு, அந்த அண்ணனுக்கு உடம்பு சரியில்லை, நல்லா நல்லா இருக்கணும் பாரு, சொன்னதுக்கே வந்து நடந்து வந்துட்டார் பாருங்க. அதனால் கொஞ்சம் நல்லா மனசார வாழ்த்துங்க அவரை. ஒரு கவர்மெண்ட் ஜாப் தான்.
சக்கரை வச்சுக்கிறியா?
வீடு ஒன்று வாங்கியிருக்கேன், வீடு ஒன்று வாங்கியிருக்கேன்.
வேற என்ன வேணுமா? கஸ்தூரி போதுமா? போதுமா? யா தனியா?
நீ குத்துட்டாளா? சரி சரி.